அம்மா, சோப்பு காலி ஆயிடுச்சு, சோப்பு கொடுங்க. 15 வயசுல இருக்கிற ரூபா கையில சின்ன சோப்பு இருந்துச்சு. சமையல் அறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அவளோட அம்மா ஆன அனந்தம்மா கிட்ட கேட்டா, அம்மா ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, சீக்கிரமா குடுங்கம்மா. இவ்ளோ பெரிய சோப்ப கையில வச்சுக்கிட்டு புது சோப்பு வேணும்னு கேக்குறடி. நாளைக்கும் இந்த சோப்பு சரியாவும் போய் குளிப்போ. என்னது, இந்த சோப்பு நாளைக்கும் குளிக்கணுமா? இவ்ளோ பிசுனாரியா இருக்காதீங்கம்மா. அப்படியா? என்கிட்ட சொன்ன மாதிரி உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு பாக்கலாம். அதுக்கு நான் இந்த சோப்புலயே குளிக்கிறது எவ்வளோ பெட்டரு. வெளிய திண்ணையில அப்பாரா உக்காந்துக்கிட்டு கையுக்கும் புக்குக்கும் பேனா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். அப்படின்னா வீட்டு கணக்க போட்டுக்கிட்டு இருந்தான். அனந்தா டிஃபன் பண்ணி பிளேட்ல எடுத்துக்கிட்டு தன்னோட புருஷங்கிட்ட வந்தா. எவ்வளோ கணக்கு வந்துச்சுங்க? எப்பவும் போலதான். 1ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதிக்கு 15,000 ரூபா காலி ஆயிடுச்சு. நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? எல்லாருக்குமே இப்படிதானா? இந்த மிடில் கிளாஸ் அப்படின்னா இப்படிதான் வாழ்க்கை நடக்கும். விலை ஏறினாலும் குறைஞ்சாலும் நம்ம நிலைமை எப்பவுமே இதே மாதிரி தான், மேலையும் இல்ல கீழையும் இல்ல. ஆனா நம்மள மாதிரி இந்த உலகம் இப்படியே இல்லைங்க. முதல்ல 5 ரூபா இருந்த தக்காளி இப்போ கிலோ 30 ரூபா விக்கிறாங்க. ஒரு கிலோ பருப்பு 100 ரூபா. அந்த காலத்துல 100 ரூபா ஒரு வாரத்துக்கு சரியாகும். இந்தா 5000 ரூபா மிச்சமாயிருக்கு, இது டப்பால போட்டு வை. என்னங்க மிச்சம் பிடிக்கிறது? தசரா வருது, பசங்களுக்கு துணி எடுக்கணும். இந்த பணத்தை எடுத்து வை. மணிகண்டாவுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், சீதாவுக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும். அனந்தாவுக்கு ஒண்ணுமே பேச முடியல. அப்பாராவுக்கு 15,000 ரூபா சம்பளம். ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். காலையில 7 மணிக்கு போனா நைட்டு 6 மணி வரை வேலை செய்வான். பொண்டாட்டி அனந்தா பூ வியாபாரம் செஞ்சு காசு சம்பாதிப்பா. இவங்களுக்கு 3 பசங்க. பெரியவன் மணிகண்டா டிகிரி படிச்சுக்கிட்டு இருந்தான். ரெண்டாவது பொண்ணு சீதா, சீதா 10வது படிச்சுக்கிட்டு இருந்தா. மூணாவது பொண்ணு ரூபா 9வது படிச்சுக்கிட்டு இருந்தா ரூபா. அப்பா அவனோட சம்பளம் சரியா இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு மூளைக்கு கூட எட்டுறது இல்ல. நாளுக்கு நாள் போக போக பசங்களோட செலவு, படிப்பு செலவு, வீட்டு செலவு எல்லாமே அதிகமாச்சு. மணிகண்டா வீட்டு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு படிச்சுக்கிட்டு இருந்தான். பெத்தவங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு சாயங்கால நேரத்துல சின்ன சின்ன வேலைங்களை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்படி சாயங்கால நேரத்துல மணிகண்டா வீட்டை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் டேபிள் ஃபேனை தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு யாரையோ திட்டிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தாரு. என்ன மனுஷங்களோ என்னவோ, தங்க மாதிரி இருக்கிற ஃபேனுக்கு குறைஞ்ச விலைய கேக்குறாங்க. அவ்வளோ குறைவா நான் கொடுத்துட்டு வருவேனா? என்னாச்சுங்க ஐயா, ஏன் ஏதோ பேசிக்கிட்டு வர்றீங்க? ஃபேனு சுத்துறது இல்ல என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொன்னா ஃபேன் எல்லாம் துரும்பு புடிச்சு போயிருக்கு, நல்லா இல்ல, 10 ரூபாக்கு குஜிரிக்கு போட்டுட்டு போன்னு சொல்றான்.
அப்படியா? சரி, ஒரு தடவை கீழே வைங்க, நான் பாக்குறேன். மணிகண்டா அந்த ஃபேனை கீழே இறக்கி சரியா செக் பண்ணி பார்த்தா. பட்டன் பிரஸ் ஆயிருக்கிறதுனால அந்த ஃபேன் சுத்தலன்னு அவன் நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். ஐயா, பட்டனு தான் போயிருக்கு, ஒரு பட்டன் போட்டா போதும். பாத்தியாப்பா, அந்த திருட்டு பையன் ஃபேனு மொத்தமா போயிடுச்சுன்னு சொன்னா. சரி, ஒரு வேலை செய்யுங்க, நான் பட்டனை போட்டு வைக்கிறேன், நாளைக்கு என் வீட்டுக்கு வந்து கொண்டு போங்க. மறுநாள் சொன்ன மாதிரியே மணிகண்டா ஃபேனை சரி பண்ணி வீட்ல வச்சுட்டு மறுநாள் அவன் காலேஜுக்கு கிளம்பி போயிட்டான். ஃபேனுக்காக அந்த பெரியவரு சாயங்கால நேரத்துல டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போனாரு. பெரியவரே, ஃபேனுக்காக வந்தீங்களா? கொஞ்சம் இருங்க, கொண்டு வரேன். அனந்தா எதுவுமே பேசாம உள்ள போய் ஃபேனை கொண்டு வந்து கொடுத்தா. அந்த பெரியவரு லைட்டோட சேர்த்து 100 ரூபாவை கொடுத்தாரு. இங்க பாருமா, இந்த லைட்டை கூட சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க உங்க பையன்கிட்ட, சாயங்காலம் காசை கொண்டு வரேன் அப்படி சொல்லிட்டு பெரியவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அனந்தா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா. மணி ஏதோ அவங்களுக்கு உதவி செஞ்சேன்னு சொன்னா, ஆனா இந்த பெரியவரு காசு கொடுத்ததும் இல்லாம மறுபடியும் லைட்டு கொடுத்திருக்காரு. சாயங்காலம் மணிகண்டா வீட்டுக்கு வந்த உடனே அனந்தா அப்பாரம் வீட்டுல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, அந்த பெரியவர் வந்தாரா? வந்தாருப்பா. ஃபேனை கொண்டு போகும்போது 100 ரூபா கொடுத்து லைட்டை கூட சரி பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. ஐயோ அம்மா, காசை எதுக்காகம்மா வாங்குனீங்க? அம்மாக்கு எப்படிப்பா தெரியும், அவரு கொடுத்த உடனே வாங்கியிருக்கா. எப்படியும் வரேன்னு சொன்னாருல்ல, அந்த காசை திருப்பி கொடுத்து லைட்டை சரி பண்ணி கொடு. சரிங்கப்பா. எதுக்குங்க திருப்பி கொடுக்கணும்? வேலை செஞ்சா அதுக்கு கூலி வாங்கியிருக்கான். உதவியா செஞ்சு கொடுத்ததுக்கு காசு வாங்கணுமா சொல்லு? அவனோட புத்தியால தானே இந்த மாதிரி வேலை செஞ்சு அவன் காசை சம்பாதிச்சிருக்கான். அம்மா, அந்த பெரியவர்கிட்ட காசு வாங்குறது நல்லதில்ல. நம்ம என்னவோ லட்சாதிங்க மாதிரி அப்பன் பையன் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்காவது ஆகும்னு நினைச்சா அனந்தா. அன்னைக்கு சாயங்காலம் பெரியவர் வந்தாரு. அண்ணா, தாத்தா வந்தாரு. ஏம்மா பேத்திமா, எத்தனையாவது படிக்கிற? 9வது தாத்தா. இந்தாங்கய்யா லைட்டு, நைட்டு நேரத்துல கொஞ்சம் சார்ஜுக்கு வைங்க. பெரியவர் சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் ஒரு 100 ரூபாய் எடுத்து மணிகண்டக்கு கொடுத்தாரு. பெரியவரே, நான் உங்களுக்கு காசுக்காக உதவி செய்யல, காசு கொடுத்து அவமானப்படுத்தாதீங்க. என்னப்பா பேச்சு பேசுற, நான் அப்படியா உன்னை யோசிக்குவேன்? உங்க அப்பா என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அத நான் உனக்கு சொல்றேன் கேளு. சொல்லுங்க ஐயா. எந்த வேலையா இருந்தாலும் நம்ம மத்தவங்களோட நல்லா செஞ்சா அதை யாருக்காகவும் ஃப்ரீயா செஞ்சு கொடுக்க கூடாது. அதுக்காக கெட்ட நோக்கத்திலையும் செய்யக்கூடாது. அப்படின்னா என்ன பெரியவரே?
நீ ஒரு வேலைய உன்னை சுத்தி இருக்கிறவங்களோட ரொம்ப நல்லா செய்யறேன்னா அதுதான்ப்பா உனக்குள்ள இருக்கிற டேலண்ட்டு. நான் உனக்கு காசு கொடுத்தது உனக்காக இல்ல, உன் டேலண்ட்டுக்கு. இந்த வேலைக்கு இன்னொருத்தன் காசு கேட்டா நான் குறைவாதான் கொடுப்பேன். ஆனா உன் வேலைய பார்த்து நான் உனக்கு காசு கொடுக்கறேன்னா நீ வாங்கிக்கோ. சுப்பிரமணி புரிஞ்சாலும் புரியலனாலும் ஏதோ புரிஞ்ச மாதிரி காசை வாங்கிக்கிட்டான். உனக்கு நல்லா வேலை வருது, வீட்ல இருந்து உனக்கு தெரிஞ்ச வேலைய செய். அப்ப கூட மணிகண்டவுக்கு அந்த வார்த்தை புரியல. அன்னையிலிருந்து வீட்டுக்கு நிறைய பேரு ரிப்பேரியான பொருளுங்களை கொண்டு வந்தாங்க. ஃபேனு, டேர்ச்சு, ரேடியோ, டிவி அப்படின்னு நிறைய பொருளுங்களை கொண்டு வந்தாங்க. மணிகண்டா சாயங்காலம் காலேஜ் முடிச்சு வீட்டுக்கு வரும்போது ஜனங்க வந்திருப்பாங்க. மணிகண்டா அவங்களுக்கு வேலையை செஞ்சு கொடுத்து அவங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு இருந்தான். அது மட்டும் அப்பாராவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. டே மணி, நீ இந்த மாதிரி வேலை செய்யறது எனக்கு பிடிக்கலடா. ஏன்பா, எதுக்குப்பா? உன்னை நான் பெரிய லெவல்ல பார்க்கணும்னு நினைச்சேன். நீ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையிலேயே ஆயிடுவியோன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு எப்படிடா நீ பொழைக்குவ? அப்பா, நான் படிக்கிற வேலைக்கேத்த மாதிரி தான் இந்த வேலை செய்யறேன். இது கூட நான் படிக்கிறது தான்ப்பா. இந்த வேலையில நான் படிச்சுக்கிட்டே கத்துக்கிறேன். இப்படி நீ செய்யறதெல்லாம் ஃப்ரீயாவே செஞ்சு கொடுப்பா. நம்ம ஒரு வேலைய எல்லாரோட நல்லா செஞ்சா ஃப்ரீயா செய்யக்கூடாதுன்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு. நான் இவ்ளோ வேணும் அவ்ளோ வேணும்னு கேக்கலப்பா. ஏங்க, நம்ம என்ன பெரிய பணக்காரங்களா? மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானே. 10 ரூபா நம்மள தேடி வந்தாலும் நம்ம உதவிக்கு சரியாவுதுல்ல. காசு வருதுன்னா ஏங்க வேண்டான்னு சொல்றீங்க? சரி, ஏதோ ஒண்ணு செய்யுங்க. சுப்பிரமணி ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே பிஸி ஆயிட்டான். வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருளுங்களை வாங்கிட்டு வந்தான். அப்பா அம்மாவுக்கு சுப்பிரமணி கொஞ்சம் கொஞ்சமா அவனும் கூட சம்பாதிச்சு கொடுத்தான். கொஞ்ச நாள்லயே மணிகண்டவோட படிப்பு முடிஞ்சு போச்சு. அதே நேரத்துல அப்பாராவ் கூட கொஞ்சம் உடம்புக்கு முடியாம படுத்துக்கிட்டான். அப்பாராவ் நினைச்ச மாதிரியே சுப்பிரமணி பெரிய வேலைக்கு போவாம எலக்ட்ரீஷியன் வேலையை செஞ்சுக்கிட்டே அவனோட வாழ்க்கைய ஆரம்பிச்சான். இங்க பாருப்பா மணி, இந்த மாதிரி நடக்க கூடாதுன்னு தான் நான் அன்னிக்கே உனக்கு இந்த வேலை வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு நீங்க தான்ப்பா யோசிக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு உடம்பு சரியில்லை. வீட்ல 3 பொம்பளைங்களோட நீங்க இருக்கீங்கல்ல. நான் மட்டும் இல்லைன்னா நீங்க கொஞ்ச நாளாவது ரெஸ்ட் எடுத்திருப்பீங்களா? அதனாலதான் நீங்க தைரியமா இருக்கீங்க. ஆனா நான் இந்த வேலைய அன்னிக்கே விட்டுட்டு இருந்தா இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும். அந்த வார்த்தையை கேட்டு அப்பாராவ் எதுவுமே பேச முடியாம மணிகண்ட வார்த்தையில உண்மை இருக்குன்னு நம்புனா. இப்படி மணிகண்டா சின்ன சின்ன வேலையை செஞ்சு வீட்டை நடத்துனா. மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா இதுதான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பாராவுக்கு அதே ஊர்ல மணிகண்டாவுக்கு ஒரு நல்ல வேலை வந்துச்சு.
கரண்ட் வேலை செய்யறதுக்கு ஒரு நல்ல ஆள் வேணும்னு கவர்மெண்ட்ல இருந்து ஆளு தேடிக்கிட்டு வந்தாங்க. கவர்மெண்ட் சொன்ன வேலை செஞ்சா அதிகமா ஆதாயம் வரும். அப்பாராவ் செய்யற வேலையோட மணிகண்டாவுக்கு நல்ல வேலையோட சம்பளமும் வந்துச்சு. இப்படி சுப்பிரமணி நல்ல விதமா வேலை செஞ்சு தன்னோட தங்கச்சிங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவனும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவை பாத்துக்கிட்டான். சுப்பிரமணியோட வாழ்க்கை மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஆனாலும் அவன் சந்தோஷத்துக்கும் சாப்பாடுக்கும் கஷ்டம் இல்லாம வாழ்க்கைய நடத்தினான்.
சாயந்தர வேளையில பிரசாத் மெதுவா வீட்டுக்கு நடந்து வந்தாரு. வீட்டுக்குள்ள வந்த உடனேயே மனைவி விமலாவ கூப்பிட்டாரு.
விமலா, உனக்கு ஒரு நல்ல செய்தி.
என்னதுங்க அது?
போன வருஷம் நம்ம பார்த்த நிலத்தோட விலை குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல நம்ம அத வாங்கிரலாம்.
அப்படியா? அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு? நாளைக்கு நல்ல நாள் தானே, நாளைக்கு காலையிலே போய் பேரம் பேசிட்டு வருவோம். அன்னிக்கு ராத்திரி விமலாக்கு சந்தோஷத்துல தூக்கமே வரல. சொந்த வீடு கனவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா. பிரசாத்துக்கும் விமலாக்கும் ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. 3 வயசு நவ்யா, 2 வயசு நரேஷ். பிரசாத் குழந்தைங்கள பாத்துக்கிட்டே இருந்தாரு. மறுநாள் காலையிலேயே பிரசாதும் விமலாவும் பண மூட்டையை எடுத்துட்டு கிளம்புனாங்க. நில உரிமையாளர் வீரையா கூட பேரம் பேசி இடத்த வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. விமலா இடத்த வாங்கின உடனேயே வீடே கட்டிட்ட மாதிரி ஆனந்தத்துல இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்தது. பிரசாதும் விமலாவும் ஒரு உண்டியல வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்காக பணத்தை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. பிரசாத் ஊர் ஊரா போய் பொருட்களை வித்துக்கிட்டு இருந்தா. விமலா வீட்ல இருந்துகிட்டு துணி தைச்சுக்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தா. வர்ற வருமானத்துல பாதி உண்டியலுக்கே போயிடும். குழந்தைங்க சின்னவங்களா இருந்ததால செலவு பெருசா இல்லாம இருந்தது. காலம் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? கொஞ்ச நாள்லயே குழந்தைங்க வளர்ந்து வீட்டு செலவும் கொஞ்சம் அதிகரிச்சுது. வருமானம் அவ்வளோ ஒன்னும் கூடல. ஆனா வீட்டு செலவோ பயங்கரமா பெருகுச்சு. உண்டியலுக்கு போற காசும் குறைஞ்சுது. அப்பா, எவ்ளோ தடவை கேட்டாலும் புத்தகங்கள் வாங்கி தர மாட்றீங்க. இன்னைக்கு எங்க டீச்சர் டெக்ஸ்ட் புக் எடுத்துட்டு வரலனா கிளாஸ்க்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லார் எதிர்லயும் என்ன நிக்க வச்சு அப்படி சொல்றது எனக்கு பிடிக்கலப்பா. ஏதாச்சும் ஒரு வகையில புக்ஸ் வாங்கி கொடுங்கப்பா. பிரசாத் ரொம்ப கவலைப்பட்டு நவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு பஜாருக்கு போனாரு. புக்கு கடைக்கு கூட்டிக்கிட்டு போய் தேவையான புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. வீட்டுக்கு திரும்பி வந்ததும் விமலா கணவனுக்கு சாப்பாடு போட்டா. என்னங்க, புக்குக்கெல்லாம் எவ்ளோ ஆச்சுங்க?
1500 ரூவா. என்னோட ஒரு வாரத்து சம்பளம்.
இதுக்கு தான் சொன்னங்க, பையனை மட்டும் படிக்க வச்சா போதும், பொண்ண படிக்க வைக்க வேண்டான்னு சொன்னேன். ரெண்டு பேருக்கும் செலவு பண்ண முடியாதுங்க.
அப்படின்னா பொம்பள புள்ளைக்கும் ஆம்பள புள்ளைக்கும் நடுவுல வித்தியாசம் காட்டுற மாதிரி ஆயிடும் விமலா. நவ்யாக்கு படிக்கணும்னு இருக்கு. குழந்தைங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறது நம்மளோட கடமை.
ஒரு காலத்துல ரெண்டு பேரும் குழந்தைங்களா இருந்தாங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப மூணு வேளை நம்ம சாப்பிட்டாகணுங்க. அரிசி, காய்கறி விலையெல்லாம் வட்டி மாதிரி ஏறிக்கிட்டே போகுது. நவ்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும். இந்த பையன் பெருசாகுனதுக்கு அப்புறம் பட்டணம் போய் பெரிய சயின்டிஸ்ட் ஆகப் போறேன் அப்படி இப்படின்னு சொல்றான். நம்ம எப்ப வீடு கட்டுறதுங்க?
கொஞ்ச நாளா நம்ம உண்டியல்ல பணம் போடுறது இல்லையே, எவ்ளோ ஆயிருக்கும்னு கொஞ்சம் எடுத்து பாப்போமா? அத பேங்க்ல போட்டா வட்டியாவது வரும்ல.
சரிங்க, நீங்க சாப்பிட்டு முடிங்க பாக்கலாம். பிரசாதும் விமலாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டு உண்டியல் கிட்ட வந்தாங்க. உண்டியலை எடுத்து உடைச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை எண்ணினாங்க. 10 வருஷமா சேர்த்து வச்ச பணம் நிறையாதான் இருந்தது. ஆனா வீடு கட்டுற அளவுக்கு அது போதுமானதா இல்ல. என்னங்க, வீட்டை கட்ட ஆரம்பிச்சா பாதியிலே நின்னுடும். அடிக்காலாவது நம்ம எழுப்பிட்டு மீதி வேலைய அப்புறம் பாத்துக்கலாமா?
மேல் வேலைய பாக்கணும்னா இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பணம் நமக்கு தேவைப்படும். அது வரைக்கும் நீ சொல்றதெல்லாம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறியா?
சரிங்க, பேங்க்ல போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் பேங்க்குக்கு போய் பணத்தை போட்டாங்க. அட்லீஸ்ட் வட்டியாவது வருங்கிற திருப்தியில ரெண்டு பேரும் இருந்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. நவ்யாவுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்துச்சு. நல்ல சம்பந்தமா இருந்தாலும் வரதட்சணை வேண்டான்னு சொன்னாலும் செலவில்லாம இருக்குமா? பிரசாத் பேங்க்குக்கு போய் வீடு கட்டுறதுக்கு வச்சிருந்த பணத்துல இருந்து பாதி பணத்தை எடுத்துட்டு வந்தாரு. நவ்யாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் பண்ணி மரியாதையோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. இப்போ பிரசாத், விமலா, நரேஷ் மட்டும் இருந்தாங்க.
அப்பா, ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுடா. உங்கள விட்டுட்டு போகறதுக்கு எனக்கு மனசு வரலப்பா. ஆனா நான் இங்கேயே இருந்தா நான் நினைச்சத சாதிக்க முடியாது. என்ன சொல்ல வரங்கறத சொல்லுடா. நான் மேல் படிப்புக்கு பட்டணம் போலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு நிறைய செலவாகும்பா.
உங்க அக்காவோட கல்யாணம் இப்பதானடா முடிஞ்சது. கொஞ்ச நாள் பொறுப்பா, பணத்தை ஏற்பாடு பண்ணுவோம்.
அக்காக்கு பேங்க்ல இருக்கிற பணத்துல பாதி எடுத்தீங்கல்ல, மீதிய வச்சு என்ன பண்ண போறீங்க? அதுல பாதி எனக்கு கொடுங்க.
அப்படின்னு சொன்ன உடனேயே ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
அப்பா, அம்மா, நான் நல்ல படிப்பு படிச்சு கை நிறைய சம்பாரிச்சேன்னா நல்லா பாத்துக்க போறேன். எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்றேன், அவ்ளோதான். டேய், உனக்கு பணம் கொடுக்கறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்ல. அந்த யோசனை வரல, அவ்ளோதான். நாளைக்கே போய் பணத்தை எடுத்துட்டு வரேன். நீ எவ்ளோ படிக்கணும்னு நினைக்கிற? எல்லாத்தையும் படி.
பிரசாத் சொன்ன மாதிரியே போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. நரேஷ் ஒரே வாரத்துல மூட்டை முடிச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனான். மறுபடியும் பிரசாத், விமலா ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
விமலா, என்ன மன்னிச்சிரு.
எதுக்காகங்க?
சொந்த வீடு கட்டணுங்கிற உன் கனவை நிறைவேத்த முடியாம போயிடுமோன்னு பயமா இருக்குமா.
ச்சே, ஏங்க?
முடிஞ்சா கட்டப் போறோம், இல்லனா விடப் போறோம். இதுல உங்க தப்பு என்னங்க இருக்கு?
பசங்க அவங்கவங்க வழிய பாத்துட்டு போயாச்சு. இனிமேலாவது பணத்த நம்ம சேப்போம்.
என்னங்க, சொந்த வீடுங்கிறது ஒவ்வொரு பெண்களுக்கும் இருக்க கனவு தான். அதுக்காக கணவன் உயிர கொடுத்து சம்பாரிக்கணும்னு எந்த ஒரு மனைவியும் விருப்பப்பட மாட்டாங்க. நானும் அப்படி கிடையாது.
நானும் உயிர கொடுத்து சம்பாரிக்கலையேம்மா.
ராத்திரியில நீங்க தூக்கம் வராம கால் வலியோட கஷ்டப்படுறத நான் பாக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இடுப்பு வலிக்குதுன்னு அங்கங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எனக்கு உங்களோட ஆரோக்கியம் தான் எல்லாத்த விடவும் முக்கியம். இனிமே நீங்க அந்த வீட்ட பத்தி மறந்துருங்க. இப்ப நம்ம சந்தோஷமா இல்லையா என்ன? பிரசாதும் விமலாவும் அந்த விஷயத்த பத்தி பெருசா பேசலனாலும் ரெண்டு பேருக்கும் அந்த கவலை மனசுக்குள்ளேயே இருக்கு. வீட்டை இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கனவு கண்டாங்க. விமலா கனவை நிறைவேத்தி அவ கண்கள்ல ஆனந்த கண்ணீரை பாக்கணும்னு பிரசாத் ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஆனா இப்போ அது அசாத்தியமான கனவா மாறி போயிடுச்சு. நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு இருக்க விலைவாசியால வீட்டு வாடகைய கூட கட்ட ரொம்ப சிரமமா போச்சு.
இங்க பாருங்க பிரசாத், ஏதோ புள்ள குட்டியோட இருக்கீங்களேன்னு இவ்ளோ நாள் வாடகைய ஏத்தல. இனிமே என்ன உங்களுக்கு? அடுத்த மாசத்துல இருந்து 500 ரூபா சேர்த்து குடு. 500 ரூபாவா? என்னங்க திடீர்னு 500 ரூபான்னு சொன்னா என்ன பண்றது? கொஞ்சம் வெளியில வந்து அக்கம் பக்கத்துல விசாரி, வாடகை எவ்ளோன்னு தெரியும். உங்க மேல இரக்கப்பட்டு ஆதாயத்த பாக்காம உங்க ரெண்டு பேருக்கும் வீட்ட இந்த விலைக்கு விட்டிருக்கேன்.
பிரசாத் நெஞ்சில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. மாசம் 2000 ரூபாய் வாடகை கட்டிட்டு வீட்டு செலவை பாத்துக்கிட்டு பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியல. ஏதோ முடிவு பண்ண மாதிரி வீட்டுக்கு வந்தாரு. காலை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடலாம்.
விமலா, உனக்கு ஒன்னு சொல்லணும்மா. வழியில ஓனர பார்த்தேன். வர்ற மாசத்துல இருந்து 500 ரூபா அதிகம் கேக்குறாரு.
500 ரூபாவா? இனி மாசம் 2000 ரூபாய் கட்டணுமா? வேண்டாம் வேண்டாம், வேற ஏதாவது வீடு கிடைச்சா மாறி போயிடலாங்க.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குமா, ஆனா நீதான்.
சொல்லுங்க, ஏங்க வெக்கப்படுறீங்க?
நம்ம கிட்ட தான் நிலம் இருக்கேம்மா. அதுல ஒரு குடிசைய கட்டிக்கிட்டா நம்மளால இருக்க முடியாதா? நம்ம ஒரு குடிசை கட்டிக்கிட்டு போயிடலாமாமா? வாடகையாவது மிச்சமாகும்ல.
விமலா பதில் எதுவுமே சொல்லல. அன்னைக்கு மௌனமா போய் படுத்து தூங்கிட்டாங்க. விமலாக்கு தன்னோட ஆலோசனை புடிக்கலன்னு பிரசாத் புரிஞ்சுக்கிட்டாரு. மறுநாள் காலையில வேலைக்கு போன பிரசாத தடுத்து நிறுத்தி, என்னங்க நில்லுங்க.
சொல்லு விமலா.
நீங்க சொன்னத பத்தி ராத்திரி நான் யோசிச்சு பார்த்தேங்க.
உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் லேட் ஆனாலும் கல்லு வீடே கட்டிக்கலாம்.
இல்லங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம ரெண்டு பேர் தானே. பசங்க வந்தா கூட விருந்தினர் மாதிரி வந்துட்டு போகட்டும். சரி, குடிசை வீடு வேண்டாம், ஒரு ஓட்டு வீடு கட்டிக்கலாம்.
இங்க பாருமா, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அடித்தளம் போட்டு செவரு எழுப்பலாம், அவ்ளோதான். மத்த எதுக்கும் காசு இல்ல.
எங்க அப்பா கிட்ட நான் பணம் கேக்குறேங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்ல நான் எந்த உதவியும் கேட்டதே இல்ல.
இப்ப முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா.
முடியாதுன்னு சொல்லாதீங்க. தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. பிரசாதும் விமலாவும் ஒரு முடிவு பண்ணி ஓட்டு வீடு கட்டுறதுக்கு ரெடி ஆனாங்க. விமலா பக்கத்துல இருந்து வீட்டை தனக்கு புடிச்ச மாதிரி கட்டிக்கிட்டா. சின்ன வீடா இருந்தாலும் அழகா இருந்தது. வீட்டை சுத்தி செடிகள் வச்சு பெரிய வீடு மாதிரியே ரொம்ப அழகா கட்டியிருந்தாங்க. பிரசாதும் விமலாவும் ரொம்ப நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்க. சொந்த வீடு இருக்கணும்னு நினைச்ச அவங்களோட கனவு இந்த விதமா நிறைவேறுச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் மீட் பண்றேன்.